பாலா எடுத்த திடீர் முடிவு சரியா தவறா? மக்கள் நாயகன் பாலாவோட காந்தி கண்ணாடி படம் எதிர்பார்த்ததை விட ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்போட சக்சஸ்ஃபுல்லா கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. படம் முழுக்க சிரிக்க வச்சாலும் கடைசி ஐந்து நிமிஷத்துல உயிரை பிசைகிற மாதிரி அழ வச்சுட்டாங்கன்னு பாசிட்டிவ் கமெண்ட்ஸோட நாளுக்கு நாள் படத்தை பத்தின டாக் அதிகரிச்சிருக்கு. ஆதரவற்ற முதியவர்களுக்காக படத்தோட சிறப்பு காட்சியும் ஏற்பாடு செய்து ரசிகர்களை இம்ப்ரெஸ் பண்ணிட்டார் பாலா. மேலும் பணம் கொடுத்தாதான் படத்துக்கு ரிவ்யூ சொல்வீங்களா, படம் நல்லா இல்லைன்னு கூட சொல்லுங்க, ஆனா எங்களோட கடின உழைப்ப கண்டுக்காம இருக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு வாய் திறந்தே கதறிட்டாரு பாலா. இருந்தாலும் அவருக்காகவே, அவரோட தொண்டு உள்ளத்துக்காகவே தியேட்டரை நோக்கி படையெடுக்கிறாங்க ரசிகர்கள். இந்த நிலையில தொடர்ந்து அவர்கிட்ட உங்களுக்கு எப்ப கல்யாணம்னு கேட்டுட்டு வந்த ரசிகர்களுக்கு பதில் சொல்லியிருக்காரு பாலா. லேட்டஸ்டா ஒரு இன்டர்வியூல பேசின அவர், நான் சம்பாதிக்கிறது மக்களுக்காக தான், கடைசி வரை இப்படி செய்யணும்னு நினைக்கிறேன். கல்யாணத்தை பத்தி இப்போதைக்கு எந்த ஐடியாவும் இல்ல, எனக்குன்னு நிறைய